அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Again ஒரு நியூ குக்கிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக நம்ம ரவா இட்லி செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். என்னோடய மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. அதே போல் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிடலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வந்ததுமே இந்த இடத்துல நான் ரெண்டு கப் அளவுக்கு நான் ரவை சேர்த்துக்கிறேன். ரவை வந்து நீங்கள் நார்மல் ரவையும் சேர்த்துக்கலாம், கோதுமை ரவையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நான் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் இல்லையா, அந்த ரெண்டு கப்பு ரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பதினாறு இட்லி கிட்ட நமக்கு வரும். இப்போது ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் ரோஸ்ட் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணும்போது நமக்கு ரவையோட கலர் வந்து மாறிடும். ஸோ ரவையோட கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகக்கூடாது. அதனால் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே கை விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டு வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா ஃபேன் காற்றுல ஆறிடுச்சு. இந்த ரவை பவுடரை வந்து நீங்கள் ப்ரீமிக்ஸ் பவுடராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டே போகாதுங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பவுடரை நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா சடனாக வீட்டில் வந்து இட்லி மாவு தோசை மாவு இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் போல் தயிரை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம ஊற வச்சு இட்லியை போட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் போல் எண்ணெய் வெங்காயம்லாம் தாளித்து போட்டு உப்புமாவாக கூட நம்ம கிண்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா ஆறுன பின்ன நான் வேறு ஒரு பவுலில் வந்து இதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தான் நம்ம தயிரையும் நம்ம மெஷர் பண்ணணுங்க. இப்போ நம்ம தயிர் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுக்கணுங்க. நான் இந்த இடத்துல வந்து நான் ரெண்டு கப்பு ரவை எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால நான் ரெண்டு கப் அளவுக்கு நான் தயிர் எடுத்துக்கிறேன். ஸோ தயிரை ஆட் பண்ணிவிட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடுங்க. அந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவையை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தயிரும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை சேர்த்து இட்லி பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ நான் எந்த கப்பில் ரவையை மெஷர் பண்ணணும் அதே கப்பில் தாங்க எனக்கு ஒன்றரை கப் அளவுக்கு எனக்கு தண்ணி கரெக்டாக இருந்தது. ஸோ தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு இட்லி பதத்துக்கு, நம்ம இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு நம்ம வந்து நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போது கரெக்டாக வந்து பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போது இதை வந்து நம்ம பிளேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை அப்படியே நம்ம ஊற விட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளோட ரவை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஊறி வந்திருக்கு. ரொம்ப திக்காயிட்டிருக்கு. ஸோ இப்போ நான் மறுபடியும் வந்து கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்து அந்த பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வரணும். ஸோ நான் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே நான் டோட்டலாக சேர்த்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கப் அளவுக்கு தான். ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுமே கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் போல் தண்ணியை கலந்துட்டு மாவில் வந்து கலந்து விட்டுருங்க. மாவை வந்து இப்போது சோ பேக்கிங் சோடா சேர்க்கும்போது ஒரே சைட்லேருந்து தான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதே போல் ரொம்ப நேரம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு நம்ம மாவை வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணவும் விடக்கூடாது. ஸோ பேக்கிங் சோடா சேர்த்ததுமே மாவை வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட் அளவுக்கு நல்லா ஒரே சைடில் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இட்லி ஊற்றிட வேண்டியது தான். அதே மா அதே போல் வந்து இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்மளோட இட்லி குண்டானில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணுங்க. வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. அதனால நீங்கள் பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நான் கொஞ்சம் போல் எண்ணெயை தடவி இருக்கேன். அவ்வளோதான். எண்ணெயை தடவிட்டு நம்மளோட இட்லியை நம்ம ஊற்றிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு இதை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்தால் போதும். நம்மளோட சூப்பரான ரவா இட்லி ரெடி ஆகிடும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்மளோட ரவா இட்லி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டிங்க்கு பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இந்த ரவா இட்லி வந்து எல்லா விதமான சட்னிக்குமே சூப்பராக இருக்கும். அதை விட வந்து இந்த கறி குழம்புக்கெலாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ சடனாக இட்லி தோசை மாவு இல்லாத பட்சத்தில் இது போல் நம்ம ரவா இட்லி செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.